அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு பயனுள்ள தகவலை நாங்கள் நெஞ்சிருக்கிறோம். இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் இது வந்து கனடியன் விசா தொடர்பான விடயம் இல்லை. இந்த விசா விடயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ETF இலங்கையில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னால் தனியார் செக்டரில், ப்ரைவேட் செக்டரில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா இருந்தால் உங்களுக்கான ETF EPF deduct பண்ணப்படும். இந்த EPF ETF நாங்கள் எப்படி பே பண்ணுறது, அதற்கான ப்ராசஸ் என்னது, ஸோ இதெல்லாமே நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோட எண்டில் நான் அதுக்கான லிங்க் உங்களுக்கு எல்லாம். இங்கே EPF ETF பொறுத்த வரைக்கும் இதில் மிக முக்கியமாக நான் இன்றைக்கு சொல்ல போகிற விடயம் வந்து ETF எப்படி கிளைம் பண்ணி கொள்ளலாம்ன்ற விடயம் தான். ETF நீங்கள் கிளைம் பண்ணணும்னு சொன்னால் முதலாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் ETFக்கான ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு சொன்னால் கொழும்பு நாராயண்பட்டில் இருக்கிற லேபர் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் பில்டிங்கில் 19வது ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ETFக்கான எல்லா சேவைகளும் அங்கே வழங்கப்படுது. ஸ்பெஷலாக இந்த கிளைம் பண்ணுறதுக்கான சேவைகள் வந்து இந்த ETF இந்த பிளேஸில் வழங்கப்படுது. சரியா? இதுக்கு பிறகு அப்போ இந்த ETF நீங்கள் கிளைம் பண்ணணும்னு சொன்னால் கொழும்பு இருக்கிற 19வது பில்டிங், கொழும்பு நாராயண்பட்டில் இருக்கிற லேபர் டிபார்ட்மெண்ட்டுடைய 19வது 19th ஃப்ளோரில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அங்கே நீங்கள் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதை வந்து ஆன்லைன்லேயும் எடுத்துக்கொள்ளலாம். ஆன்லைனில் எப்படின்னு சொன்னால் www.etfb.lk என்ற வெப்சைட்டின் மூலம் நீங்கள் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கிளைம் பண்ணுறதுக்கான ஃபார்ம் என்னன்றது கூட என்னுடைய பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு அது இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். நான் அதில் வந்து அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, அதற்கான ப்ராசஸ் என்னது, அங்கே என்னென்ன விடயங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்ஸாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் இங்கே ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் தர போகிறேன். ஸோ இதை வச்சுக்கொண்டு நீங்கள் அந்த வீடியோவும் பார்க்க உங்களுக்கு முடிஞ்சளவு EPF ETF employee trust ஃபண்டை நீங்கள் கிளைம் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், தனியார் துறையில் வேலை செய்கிற ஆட்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து உங்களுடைய சம்பளத்தில் வந்து 3% வந்து ETFக்காக டிடெக்ட் பண்ணப்படும் ஒவ்வொரு மாதமும். இந்த ETF வந்து கம்பெனி உங்களோட சம்பளத்தில் பே பண்ணும். இந்த ETF நீங்கள் எப்போ கிளைம் பண்ணி கொள்ளலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கம்பெனியில் இருந்து விலகினால் அந்த கம்பெனி பண்ண ETFக்கான தொகையை வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கொள்ள முடியும். ஆனால் இந்த ETF தொகை வந்து அந்த குறித்த கம்பெனி ஃபுல்லாகவே நீங்கள் கிளைம் விலகும் போது ETF டிபார்ட்மெண்ட்டுக்கு பே பண்ணியிருக்கணும், எம்ப்ளாயி ட்ரஸ்ட் ஃபண்டுக்கு பே பண்ணியிருக்கணும். இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இதுக்கு அடுத்த கட்டமாக இருக்கிற இன்னொரு விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ETF நாங்கள் ETFக்கான ஃபண்டை கிளைம் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தால் இந்த ப்ராசஸ் சொன்னால், நீங்கள் சில நேரம் வந்து ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட கம்பெனிகள், உதாரணமாக கம்பெனி ஏயில் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, பியில் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, சியில் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களால் கிளைம் பண்ண முடியும். ஏ மற்றும் பிக்கான ETFக்கான ஃபண்டை வந்து உங்களால் கிளைம் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த ETF நீங்கள் கிளைம் பண்ணுவீங்களா இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே உங்களோட வேலையில விட்டு விலகிட்டு நீங்கள் இன்னொரு கம்பெனியோட ஒர்க்குக்கு போகிறீங்கன்னு சொன்னால், இன்னொரு கம்பெனியோட ஒர்க்குக்கு போவேக்கு வந்து அந்த விலகின கம்பெனிக்கான ETF claim பண்ணிக்கொள்ள முடியும். ஆனால் இங்கே இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தான் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு தடவை ETF claim பண்ணினீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து வருகின்ற 5 வருடங்களுக்கு உங்களால் கிளைம் பண்ண முடியாது.
ஒவ்வொரு 5 வருடத்துக்கு ஒருக்கா தான் உங்களால் ETF claim பண்ண முடியும். இந்த ETFன்ற ஃபார்ம் 6ன்றது ஒரு விடயம் இருக்குது. அதாவது ETF claim பண்ணுறதுக்கான மெத்தட் அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்மில் வந்து 2 பேர் ஃபில் பண்ணணும். ஒன்று வந்து நீங்கள் உங்களுடைய பேசிக் எல்லா டீட்டெயில்ஸையும் ஃபில் பண்ணணும். இதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறுவனம், அந்த நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்களோ அந்த கம்பெனி வந்து உங்களுக்கான எல்லா விடயங்களையும் ஃபில் பண்ணணும். இப்போ பொதுவாக ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் தனியார் செக்டரில் நீங்கள் வேலை செய்ய அங்கே இருக்கிற HRA வந்து இந்த ரெண்டையுமே ஃபில் பண்ணி சைன் பண்ணி எல்லாம் தந்துடணும். ஏன்னா இது ரெண்டையும் ஒரே ஆள் ஃபில் பண்ணுறதுல பெட்டர் ஐடியா என்ன இருக்குன்னு சொன்னால், உங்களுக்கு பெட்டர் ஐடியா என்ன இருக்குன்னு சொன்னால், நீங்கள் இப்படி ஒரே ஆள் ஃபில் பண்ணிக்க, அதாவது HRA fill பண்ணிக்க வந்து இன்ஃபர்மேஷனில் வந்து மிஸ்மேட்ச் வராது. மிஸ்மேட்ச்னு சொல்லிக்க நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷனை போட்டு கம்பெனி ஒரு இன்ஃபர்மேஷனை போட்டு டேட் மிஸ்டேக் வரலாம், லொக்கேஷன் மிஸ்டேக் வரலாம், அட்ரஸ் ப்ராப்ளம் வரலாம், உங்களோட நேம் மிஸ்டேக் வரலாம். இதெல்லாம் இல்லாமல் ஆக்குறதுக்கு ஈஸியாக வந்து உங்களுடைய எம்ப்ளாயின்ற இந்த HRA fill பண்ணிக்கொள்கிற நல்லா. ஸோ நீங்கள் கம்பெனியை விலகும் போதே HRட்ட சொல்லி ETF claim பண்ணுறதுக்கான ஃபார்ம் எடுத்துக்கொள்ளலாம். நான் திருப்பியும் சொல்கிறேன், இது வந்து ETF company பே பண்ணுற 3 வீதத்தை பெற்றுக்கொள்கிற வழிவகை. சரியா? இதுக்கு மிக முக்கியமான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபில் பண்ணப்பட்ட ETF claim form உங்களுக்கு தேவை. இதுக்கு அடுத்த கட்டமாக ரெண்டாவது கட்டமாக உங்களுக்கு தேவையான மிக முக்கியமான இன்னொரு விடயம் தான் வந்து ETF claim பண்ணிடுறதுக்கான ஒரு ஃபார்ம்ஸ் ப்ளஸ் உங்களோட NIC. இந்த NICயை பொறுத்த வரைக்கும் உங்களோட NICன்ற காப்பி ஒன்று தேவை. அந்த காப்பி வந்து உங்களோட கம்பெனின்ற HR அல்லது வந்து கம்பெனியோட டிரெக்டர்ஸ், போர்ட் ஆஃப் டிரெக்டர்ஸ் இவங்க வந்து என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னால் சர்டிஃபை பண்ணியிருக்கணும், அட்டஸ்டேஷன் பண்ணியிருக்கணும், அவங்க ட்ரூ காப்பின்னு சொல்லி சைன் பண்ணியிருக்கணும். இது முதல் ரெண்டாவது விடயம். இதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த ETF பே பண்ணிக்க வந்து எவ்ரி 6 மந்த்துக்கு ஒருக்கா உங்களுக்கு வந்து ETF டிபார்ட்மெண்டால ஒரு அக்னாலேஜ்மெண்ட், அதாவது வருடாந்த 6 மாதத்துக்கு ஒருக்காலான கணக்கறிக்கை ஒன்று கிடைக்கும். அதாவது ஜெலோ கலரில் அந்த சீட் வரும். அது என்னன்னு சொல்றதும் இந்த பழைய வீடியோவில் இருக்கு. இந்த வீடியோ எண்டில் அந்த வீடியோ பாருங்க. ஸோ அதில் உங்களுக்கு பயனடைஞ்சு கொள்ள வேண்டாம். அதில் நிறைய விடயங்கள் இருக்குது. நான் நீங்கள் சொன்னதை விட எக்ஸ்ட்ராவாக நிறைய விடயங்கள் இருக்குது. ஸோ அந்த ஃபார்மையும் அந்த அந்த கிளைம் பண்ணுற ஃபார்மும் எடுத்துக்கொள்ளும். அந்த ஃபார்ம் கிடைக்கலன்னு சொன்னால் நோ இஷ்யூ, பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிக்கொண்டு ப்ளஸ் இன்னொரு மிக முக்கியமான விடயம், இந்த ETFக்கான ஃபண்ட் உங்களோட அக்கௌண்ட்ஸுக்கு தான் வரும். ஏன்னா கையில் காசு தர மாட்டோம். அந்த ஃபண்ட் வந்து நார்மலாக உங்களோட அக்கௌண்ட்டுக்கு பேங்க் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்படும். ஸோ பேங்க் அக்கௌண்ட்டை என்ன செய்யுங்கன்னு சொன்னால் முடிஞ்ச அளவு வந்து பேங்க் அக்கௌண்ட் அந்த பேங்க் புக்குண்ட பாஸ் புக்குண்ட ஃப்ரண்ட் காப்பி இல்லைன்னு சொன்னால் பேங்க்கில் வந்து உங்களோட அக்கௌண்ட்ஸை கன்ஃபார்ம் பண்ணி எடுக்கிற பேங்க் இன்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. இது ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் பேங்க் புக் இருந்தாலே அதில் ஃப்ரண்ட் பேஜ் இருந்தாலே காணும், அக்கௌண்ட் நம்பரும் உங்களோட பேரும் ஷுவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும். ஸோ இவ்வளவும் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ETF எடுக்கலாம். இப்போ ஒரு ஆள் இறந்துட்டார், அவர்கிட்ட ETF எப்படி எடுக்கலாம்னு சொன்னால் அவர் நொமின் பண்ணியிருப்பார், அதாவது வந்து பின்னுரிமை யாரு கொடுத்துருப்பாரோ அவற்றின் மூலம் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த பின்னுரிமையை பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னுக்கு வந்து நீங்கள் உங்களோட அம்மா அப்பா அல்லது சகோதரர்களை போட்டுக்கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு வெட்டிங் முடிஞ்சதுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே இந்த நாமினேஷன் வந்து இன்வெலிட் ஆகிடும். ஆகி ஆட்டோமேட்டிக்காக லீகல் அடிப்படையில் வந்து வைஃப், அதாவது ஹஸ்பண்ட் அல்லது வைஃப், அதே மாதிரி உங்களோட பபாஸ், இவங்களுக்கு வந்து பின்னுரிமை ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். ஸோ இவையில் தான் எடுக்கக்கூடிய மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். சரியா? ஸோ இந்த ETF எடுக்கிறது மிக இலகுவான விடயம். இது நீங்கள் கம்பெனியிலிருந்து இன்னொரு கம்பெனிக்கு சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு ETF எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ இதில் மிக முக்கியமான இன்னொரு விடயம் கவனிச்சுக்கொள்ளுங்க, 5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் எடுக்கலும். அப்போ நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு இது இண்டையிலேருந்து ஒரு 5 வருஷத்துக்கு அல்லது இத்தனை வருஷங்கள் ஒர்க் பண்ண கம்பெனின்ற EPF நீங்கள் இப்போ கிளைம் பண்ணீங்கன்னா கிளைம் பண்ணுற வருடத்தில் இருந்து 5 வருடத்துக்கு பிறகு தான் அடுத்த ETF பேலன்ஸை நீங்கள் கிளைம் பண்ணக்கூடிய மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது. ஓகே, இதுதான் மிக முக்கியமானது. அல்லது இப்போ நீங்கள் ஒரே கம்பெனியில் தொடர்ந்து ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேலையை விட்டு நின்றால் தான் ETF claim பண்ணிக்கொள்ள முடியும். அதே மாதிரி லேடிஸ் வந்து ஆஃப்டர் மேரேஜுக்கு பிறகு அதை கிளைம் பண்ணிக்கொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ ஒர்க் போகாமல் இருக்கிற மேக்னெட்டிக் லீவில் நீங்கள் நிற்கிறீங்க, அதுக்கு பிறகு ஒர்க் பண்ணுற ஐடியா இல்லைன்னு சொன்னால் ஸோ உங்களே கிளைம் பண்ணிக்கொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ இதான் மிக பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். Sasi slvlogs நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், தொடர்ந்து நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு. உங்களுக்கும் பல்வேறுபட்ட பயனுள்ள தகவல் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலில் சந்திக்கலாம். இணைந்திருந்த அனைவர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.